வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு DTCP அப்ரூவலோட ஒரு 3.5 சென்ட் சூப்பர் சைட்டு காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகிற ரோட்டில் காரணம்பேட்டைக்கு அடுத்த வர லட்சுமில்லுங்க. அந்த லட்சுமில் மெயின் ரோட்லேருந்து வடக்கு ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பாலாஜி அவென்யூவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான சைட்டுங்க, நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2-3 வீடு இதில் ஆகிட்டு இருக்குங்க, டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா. இங்கே பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டரில் வீடுக்கான பகுதி பார்த்தீங்கன்னா சென்ட் 4 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட் எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 2,60,000 ரூபா மட்டும்தான் உங்களுக்கு. கண்டிப்பாக டெவலப் ஆகக்கூடிய ஏரியாங்க. ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து அந்த 40 கிலோமீட்டர் சுற்றளவு வர அந்த அவுட்டர் ரிங் ரோடு பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஒட்டி ஒரு 300 அடியில் மார்க் பண்ணிக்கிறாங்க. சூப்பரான சைட்டுங்க. இந்த சைட்டு கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் வீடு கட்டுறக்காகட்டுங்க. உடனே பக்கத்தில் கரண்ட் இருக்குது. 23 தடத்து மேலே அமைச்சிருக்கு உங்களுக்கு. வடக்கு பார்த்த சைட்டுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 33 அடிங்க, நீளம் பார்த்தீங்கன்னா 45 அடிங்க. 3.5 சென்ட்டுங்க இந்த சைட்டு. ஏற்கனவே இந்த சைட் நான் விளம்பரத்தை போட்டிருந்தேங்க, 2 சைட்டாக போட்டிருந்தேன். அதில் ஒரு சைட் சேல் ஆயிடுச்சுங்க. ஒரே ஒரு சைட் தான் இருக்குது உங்களுக்கு. இது 3.5 சென்ட் சைட்டுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளை தாண்டி இந்த சைட்டு தளத்தில் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அடுத்தது பூமி உங்களுக்கு, நம்மளுக்கு தான் இந்த சைட் ஒர்த்தான சைட்டு தான். 3.5 சென்ட்டுங்க. முன்னாடி இடம் கிடக்கு உங்களுக்கு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை வீடு கட்டுறக்காகட்டுங்க, நல்லா சூப்பரான சைட்டுங்க. செம்மண் பூமிங்க, DTCP அப்ரூவலோடு இருக்குது உங்களுக்கு. வடக்கு பார்த்து சைட்டுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை சின்னதாக நெகோசியபிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. நேரில் பேசி அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. கண்டிப்பாக ஒர்த்தான சைட்டு தாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மெயின் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டருங்க. ஒரு 300 அடியில் பைபாஸ் ரிங் ரோடு மார்க் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து 1 கிலோமீட்டரில் அருணோதயா சினிமாஸ் இருக்குங்க. கரெக்டாக பல்லடம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 5-6 கிலோமீட்டர் பல்லடம் சிட்டிக்கு போயிடலாம் உங்களுக்கு. நல்ல சைட்டுங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு இடமாகட்டுங்க, வேறு சைட்டாக தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள்.